Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே நாம் சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு மிக பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியாதுன்னா இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது இந்த பதிவில் சாப்பிட்டவுடன் செய்யவே கூடாத ஏழு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், சாப்பிட்டவுடன் குளிக்கக்கூடாது. சிலர் சாப்பிட்ட உடனேயே குளிக்க போவாங்க. அந்த மாதிரியான செயலை இனி எப்பயுமே செய்யாதீங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ட உடனேயே நம்ம உடல் அந்த உணவை செரிமானம் செய்யறதுக்கான வேலையை மேற்கொள்ள ஆரம்பிக்கும். அதனால் அந்த சமயத்தில் நாம் குளித்தோம் அப்படின்னா நமது கை கால்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதன் காரணமாக செரிமான மண்டலத்துக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் குறையும். இதனால் நமக்கு செரிமானம், மந்த நிலை, அசிடிட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தும். அதனால் சாப்பிட்டவுடன் எப்பயுமே குளிக்க போகக்கூடாது. தேவைன்னா சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி இல்லைன்னா அரை மணி நேரத்திற்கு அப்புறமா குளிக்க போகிறது நல்லது. நம்பர் டூ, சாப்பிட்டவுடன் பழங்கள் சாப்பிடக்கூடாது. நம்மள நிறைய பேர் உணவருந்திய பிறகுதான் பழங்கள் சாப்பிட்றது நல்ல பழக்கம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது ஒரு தவறான எண்ணமாகும். பொதுவாகவே பழங்கள் எளிதில் ஜீரணமாக கூடியது அப்படிங்கிறதுனால நாம் உணவருந்திய பிறகு சாப்பிட்ட பழங்கள் தான் முதல்ல ஜீரணமாகும். அதே போல் நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் ஃபுட் பாய்சன் ஆக்குவதற்கு அதிக வாய்ப்புகளை உண்டாக்கும். எனவே உணவருந்திய பிறகு பழங்கள் சாப்பிட்றத முற்றிலுமே தவிர்க்கணும். அதுக்கப்புறமா எப்போ பழங்களை சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ சாப்பிடலாம். அதாவது உணவருந்துவதற்கு முன் அல்லது உணவருந்தியதற்கு பிறகு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் பழங்களை சாப்பிட்றது நல்லது. நம்பர் த்ரீ, சாப்பிட்டவுடன் தூங்குவது. பொதுவாக நம் உடல் சாப்பிட ஆரம்பித்த உடனேயே அவற்றை செரிமானம் செய்வதற்கான வேலையை செய்ய ஆரம்பித்துவிடும். அப்போது நாம் படுத்துவிட்டோம் என்றால் நாம் சாப்பிட்ட உணவுகளை தொண்டையை நோக்கி வர ஆரம்பித்து விடும். இது மட்டும் இல்லாமல் நமது வயிற்றில் உள்ள செரிமான அமிலங்கள் தொண்டை வரை வந்து தொண்டை எரிச்சலை உண்டாக்கிவிடும். மேலும் நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் வாய்வு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆகவே சாப்பிட்டவுடன் படுக்க செல்லாதீர்கள். நம்பர் ஃபோர், சாப்பிட்டவுடன் உடற்பயிற்சி செய்யக்கூடாது. இப்போது எல்லாம் பலர் உடலை கச்சிதமாக வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்ட உடனேயே வேகமாக செல்வது, ஓடுவது, கடினமான வேலைகளை செய்வது, உடற்பயிற்சி செய்வது என்று பல செயல்களை செய்கின்றனர்.
இந்த மாதிரியான செயல்களை சாப்பிட்ட உடனேயே செய்யக்கூடாது. ஏனென்றால் சாப்பிட்டவுடன் நாம் உடற்பயிற்சி செய்தோம் என்றால் சாப்பிட்ட உணவுகளின் சத்துக்கள் உடலில் போய் சேர்வதில் தடைகள் ஏற்படும். உடற்பயிற்சி செய்யும் போது தசைகள் மற்றும் உடலில் உள்ள பிற பாகங்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதேபோல் செரிமான உறுப்புகளில் இரத்த ஓட்டம் குறையும். இதனால் நாம் சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகாமல் செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். முக்கியமாக நாம் சாப்பிட்ட உணவின் சத்துக்கள் நமது உடலில் போய் சேராது. ஆகவே சாப்பிட்ட உடனேயே உடற்பயிற்சி செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். உடற்பயிற்சியை காலை வெறும் வயிற்றில் செய்வது நல்லது, அல்லது மாலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்யலாம். நம்பர் ஃபைவ், சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிக்கக்கூடாது. சிலர் சாப்பிடும்போதே நிறைய தண்ணீர் அருந்திக் கொண்டே இருப்பார்கள். அதேபோல் சாப்பிட்ட பிறகும் கூட வயிறு முட்ட தண்ணீர் குடிப்பார்கள். இவ்வாறு செய்வது மிகவும் தவறாகும். பொதுவாக வயிற்றில் உள்ள அமிலமானது பதினைந்து முதல் மூணு பிஹெச் வரைக்கும் இருக்குமாம். இந்த அளவில்தான் நாம் சாப்பிடும் உணவு வயிற்றில் உள்ள அமிலத்துடன் கலந்து நன்கு செரிமானம் அடையும். ஆனால் நாம் சாப்பிட்ட பிறகு நிறைய தண்ணீர் குடித்தோம் என்றால் செரிமானத்திற்கு தயாராக இருக்கும் ஹெச்சிஎல் அமிலம் நீர்த்து விடுமாம். இதனால் நாம் சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானம் ஆகாமல் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுமாம். ஆகவே சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் அதிகம் அருந்தி விடாதீர்கள். அரை மணி நேரம் கழித்து தண்ணீர் அருந்துங்கள். நம்பர் சிக்ஸ், சாப்பிட்டவுடன் டீ காஃபி குடிக்கக்கூடாது. நாம் சாப்பிட்ட உடனேயே டீ காஃபி போன்ற திரவங்களை அருந்தக்கூடாது. ஏனென்றால் இவற்றில் உள்ள வேதிப்பொருட்கள் நாம் சாப்பிட்ட உணவுகளில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சப்படுவதை தடுக்கிறது. இதனால் நாம் சாப்பிட்ட உணவில் உள்ள அத்தியாவசியமான சத்தான இரும்பு சத்துக்கள் உடலில் போய் சேர்வது தடுக்கப்படுகிறது. ஆகவே சாப்பிட்டவுடன் டீ அல்லது காஃபி போன்றவற்றை அருந்துவதை முற்றிலும் தவிர்க்கலாம். நம்பர் செவன், சாப்பிட்டவுடன் செய்யக்கூடாதவை. பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, சாப்பிடும் பொழுது டிவி பார்த்து கொண்டோ அல்லது மொபைல் யூஸ் செய்து கொண்டோ வேடிக்கை பார்த்து கொண்டோ பேசிக்கொண்டோ சாப்பிடக்கூடாது. இது போன்ற செயல்களை எப்பொழுதும் செய்யாதீர்கள். சாப்பிடும் பொழுது உங்களது கவனம் உணவில்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு எங்கும் இருக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ட உடனேயே செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி இப்பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இனி இந்த மாதிரியான தவறுகளை எப்பொழுதும் செய்யாதீர்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.